இந்த சேனலில் நான் என்னோடய முழு எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அதை தான் சொல்ல போகிறேன். இது என்னோடய முதல் சேனல் கிடையாது, இது என்னோடய இரண்டாவது சேனல். முதல் சேனலுக்கு நான் என்னென்ன கற்றுக்கிட்ட விஷயங்கள், ஏற்பட்ட தடைகள், இதெல்லாம் சொல்லலாம்னு ஒரு idea. Hello friends, welcome to our channel.
Welcome to Creator Guide Tamil.
இது நீங்கள் புதுசாக YouTube channel ஆரம்பிக்கலான்ற ஐடியா வச்சுருக்க நபராக நீங்கள் இல்லைன்னா ஆரம்பித்து ஒரு 1 to 3 month ஆகுதா, அப்போ இது உங்களுக்கான சேனல் தான். இது ஒரே வீடியோவில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர் வர்றது எப்படி மற்றும் ஒரே நாளில் உங்கள் சேனலை மானிட்டைசேஷன் செய்வது எப்படி அப்படின்னு சொல்கிற சேனல் கிடையாது. படிப்படியாக உங்கள் சொந்த முயற்சியினால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தினாலும் உங்கள் சேனல் இம்ப்ரூவ் பண்ணுற மெத்தடுகளை சொல்லித்தர ஒரு சேனல். இந்த வீடியோ YouTube channel ஆரம்பிக்கலான்னு ஐடியா வச்சுருக்கிற பிகினர்ஸாக நீங்கள், இது உங்களுக்கான வீடியோ தான். நீங்கள் இன்னும் ஆரம்பிக்கலைன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நாம் எதுக்காக YouTube channel ஆரம்பிக்கணும்? 1 வருமானம், அதாவது இன்கம். 2 பேஷன். 3வது ஃப்ரீலான்ஸ். 4வது கம்யூனிட்டி உருவாகும். 5வது க்ரியேட்டிவிட்டிக்கு சிறந்த இடம். இது எல்லாத்துக்கும் அப்புறம் நமக்கு பிடிச்ச எல்லா விஷயத்துக்கும் பணம் வந்தால் யார் தான் வேணான்னு சொல்லுவா? இப்போல்லாம் சின்ன சின்ன சேனல் கூட வருமானம் தர ஆரம்பிக்குது. நீங்கள் அப்லோடு பண்ணாத நாட்களிலும் கூட வியூஸ் வரும்போது இன்கம் வருது. அதுதான் பேசிவ் இன்கம். இப்போ நீங்கள் சேனல் ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த முடிவு கடைசி வரைக்கும் மாறாமல் இருக்கணும். ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். யூடியூபுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு துறைக்குமே தொடர்ச்சியாக இருக்கிறது தான் முக்கியம். அப்போ தான் YouTube channel நம்ம வீடியோவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். YouTube channel ஆரம்பிக்கிற சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். சில முக்கியமான டிப்ஸும் இருக்குது. 1 நீஷ். நீஷ் அப்படின்னா டாபிக். நீங்கள் எதை பற்றி சேனல் ஆரம்பிக்கலான்னு ஐடியா வச்சுருக்கீங்க? Example vlog, cooking, lifestyle, education, motivation, இந்த மாதிரி நிறைய டாபிக் இருக்குது. இதில் ஒரு டாபிக் நல்லா சூஸ் பண்ணணும். என்னோடய பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் யூடியூப் செகண்டரி இன்கம் சோர்ஸாக நினச்சி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டோர் கண்டென்ட் பற்றி ஸ்டார்ட் பண்ணுங்கள். Example cooking, motivational, educational and tech. ஏன்னா விளாக், ட்ராவல் இந்த மாதிரி சேனலுக்கு வெளியில் போகணும், கொஞ்சம் பணம் தேவைப்படும். அதனால் உங்களுக்கு அவுட்டோர் வீடியோ போடணும்னு ஐடியா இருந்தால் ஃபஸ்ட்டு பேக்கப்போடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிற வேலையை விட முடியாது. இதை பண்ணுறதுனால நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், கொஞ்சம் நல்ல ஐடியாக்களும் கிடைக்கும். 2 கன்சிஸ்டன்சி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்சி அப்படின்னா தொடர்ச்சி. எந்த ஒரு விஷயத்துக்கும் தொடர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு மரம் வைக்கிறீங்க, அது ஒரே நாளில் வளர்றது கிடையாது. முதல்ல விதை நடணும், தினமும் தண்ணி ஊற்றணும். அது மாதிரி தான் நம்ம சேனலும். மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரே நாளில் 4000 வாட்ச் அவர் ஒரே நாளில் 1000 சப்ஸ்கிரைபர் வர்றது எப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் ஆரம்பிக்கிற சேனல் உங்களோட கன்சிஸ்டன்சி தான் தீர்மானிக்குது. போடுற எஃபோர்ட்டில் தான் நம்ம சேனல் க்ரோத் ஆகும். நிறைய யூடியூபர்ஸ் சொல்கிற மாதிரி ஒரே நாளில் வர மாதிரி இருந்தால் அவங்களே நிறைய சேனல் உருவாக்கி மானிட்டைசேஷன் பண்ணி சம்பாதிக்கலாமே. எல்லோரும் வியூஸ்க்காக சொல்கிறது தான், ஏன் நான் கூட சொல்லுவேன். ஸோ இந்த சேனலில் நான் என்னோடய முழு எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அதை தான் சொல்ல போகிறேன். இது என்னோடய முதல் சேனல் கிடையாது, இது என்னோடய இரண்டாவது சேனல். முதல் சேனலுக்கு நான் என்னென்ன கற்றுக்கிட்ட விஷயங்கள், ஏற்பட்ட தடைகள் இதெல்லாம் சொல்லலாம்னு ஒரு ஐடியா. மூணாவது பேஷியன்ட், பொறுமை. இதில் நமக்கு முக்கிய தேவை பொறுமை தான். ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வந்தே தீரும். அதுக்கு நம்மளோட எஃபோர்ட் நிறுத்தாமல் போடணும். நாம் ஸ்டார்ட் பண்ண உடனே வளராது, அதனால் மனம் தளரக்கூடாது. நம்ம சேனலுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது வரைக்கும் நம்ம கன்சிஸ்டன்சியை விடவே கூடாது. கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கு பலன் கிடைக்கும். 4, ஸ்ட்ரகிள்ஸ். சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய தடைகள் வரும். வீடியோ தொடர்ச்சியாக போட முடியாமல் கூட போகலாம். வீடியோ போடுறதுக்கு editing, research, script, video shoot இதெல்லாம் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் நம்ம தான் டைம் செட் பண்ணி ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். நம்மக்கிட்ட அட்லீஸ்ட் 3 வீடியோவாச்சும் ஸ்டாக் இருக்கணும். அப்போ தான் நம்ம மைண்ட் ஃப்ரீயாக ரன் பண்ண முடியும். சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 வீடியோ எடுத்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சேனல் க்ரியேட் பண்ணுங்கள். அப்போ தான் தினமும் நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியும். ஐந்தாவது, டைமிங் அண்ட் டிசிப்ளின். யூடியூப் அல்கோரிதத்துக்கு நேரமும் கன்சிஸ்டன்சி பேஸ் பண்ணி தான் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் நமக்கு நேரத்தில் டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாரத்துக்கு அட்லீஸ்ட் 3 லாங் வீடியோ போடுங்க. இது வாட்ஸ் ஹவருக்கு கரெக்டாக இருக்கும். 4 to 6 shorts create பண்ணி போடுங்க. இது சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சீக்கிரம் க்ரோத் பண்ண ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். 1, நல்ல கண்டென்ட் செலக்ட் பண்ணுங்கள். இரண்டாவது, அட்லீஸ்ட் 3 வீடியோ வீக்லி போடுங்க. மூணாவது, 4லேருந்து 6 ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. நாலாவது, தினமும் ஒரே நேரத்தில் போடுங்க. ஐந்தாவது, உங்கள் சேனலுக்கு நேரம் செட் பண்ணிக்கோங்க. 6 மாதம், 3 மாதம், 10 மாதம் அது வரை வெயிட் பண்ணுங்கள். ஆறாவது, முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு சேனல் சிம்பிளாக ஆரம்பிங்க. ஏழாவது, ஒருபோதும் கன்சிஸ்டன்சியை விட்டுறாதீங்க. நம்ம யூடியூப் சேனலில் செய்யக்கூடாத சில விஷயங்கள். 1, முடிஞ்ச அளவுக்கு ஓன் கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இரண்டாவது, சொந்த குரலில் பேசுங்க. ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணால் நல்லா ரீச் ஆகும், ஆனால் மானிட்டைஸ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். யூடியூப் ரூல்ஸ் எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. மூணாவது, நல்லா பேசி பழகிடுங்க. ஆரம்பத்தில் நம்ம வாய்ஸ் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், போக போக பழகிடும். நாலாவது, ஒருபோதும் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ அல்லது தெரிந்தவர்களுக்கோ ஷேர் பண்ணிடாதீங்க. என்னடா சொல்கிற, ஷேர் பண்ணாமல் எப்படி ரீச் ஆகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுவீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், அவங்க எல்லாருக்கும் நம்ம வீடியோ பிடிக்குமா என்ன?
அவங்க நம்ம சொல்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க, வாய்ஸு சரியில்லை, எடிட்டிங் சரியில்லை, அது இதுன்னு நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே நமக்கே சந்தேகம் வந்துடும், ஒரு வேளை நமக்கு எதுவுமே தெரியலையோ அப்படின்னு நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு விட்டுருவோம். எனக்கும் இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதனாலேயே 3 சேனலை பாதியிலேயே விட்டுருக்கேன். எந்த ஒரு விஷயமுமே ஆரம்பத்திலேயே பர்ஃபெக்டாக வராது. போக போகத்தான் நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணி கற்றுக்குவோம். ஒரு மரம் எப்படி விதை போட்டதுமே வளராதோ அது மாதிரி தான் நம்ம சேனலும் நாளாக நாளாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் முதல்ல 5 வீடியோ க்ரியேட் பண்ணுங்கள். 5 வீடியோ க்ரியேட் பண்ணும்போது 5வது வீடியோ ஓரளவுக்கு நல்லா வரும். அந்த 5வது வீடியோவிலேருந்து போட்டு வந்தீங்கன்னா பேக்கப்புக்கு 4 வீடியோ இருக்கும். எப்போவுமே பேக்கப் வீடியோ இருந்தால் தான் நமக்கு நல்லது. ஒருவேளை நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ வேலையினால் ரெடி பண்ண முடியாமல் போனாலோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த சேனலோட முதல் வீடியோ. இதை ஆரம்பிக்கும்போது நீங்களும் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் நானும் ஒன்றா சேர்ந்து வெற்றியின் பாதையில் நகரலாம். முந்தைய சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு நான் என்னென்ன கற்றுக்கிட்டேனோ அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இனி வரும் வீடியோக்களில் எந்த மாதிரியான கண்டென்ட் ரெடி பண்ணலாம், எப்படி ஸ்கிரிப்ட் எடுக்கலாம், காப்பிரைட் இல்லாமல் வீடியோ, ஃபோட்டோ, ஆடியோ எப்படி எடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதுக்காக நீங்கள் எப்பொழுதும் என்னுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.